Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலபுருஷனின் 9வது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்ச வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான், 3ஆம் இடத்துல ராகு, அதே நேரத்தில் 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு, 11ஆம் இடத்துல புதன் பகவான், 12இல் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம இப்போ பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முதல் விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலம் பெற்றிருக்கிறார். அவரோட பார்வை அப்படிங்கிறது குடும்பஸ்தான அமைப்புகளில், தனம், குடும்பம், வாக்கு அமைப்புகளில் அருமையாக இருக்குது. உங்களுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செழுமை பெற வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. முன்னேற்றம் காண வேண்டிய நல்ல காலகட்டம் இது. ஒரு சரியான ரைட் டைம் அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அடுத்து அஷ்டமச்சனி பாதிப்பு உங்களுக்கு இருக்குது, கவனமாக இருக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டமச்சனி பாதிப்பு வருது. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு கண்டிப்பாக இருக்குது. அஷ்டமம் அப்படிங்கிறது 8, அர்த்தாஷ்டமம் அப்படிங்கிறது 4. அப்போ 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அர்த்தாஷ்டம பாதிப்பை கொடுப்பார். 3இல் ராகு பல்வேறு விதமான முயற்சிகளை உங்களை எடுக்க வைக்கிறாரு. ஃப்ரீயாகவே விடலை, பிஸியாகவே இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பாருங்கள், குடும்பத்தில் தாய் தந்தை அப்பா அம்மா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத வீண் விரைய செலவுகள் அப்படிங்கிறது நடக்கும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வழிபாடு ஒரு பக்கம் முக்கியம், இன்னொரு பக்கம் விநாயகர் வழிபாடு ரொம்ப அவசியம். செஞ்சுக்கிட்டு வரணும். வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதில் என்னென்னா, உங்கள் குரு பகவானும் குரு பார்வையோட உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்ன விஷயம்னா, லாபாதிபதி 12 கூடிய விரையாதிபதி என்னாச்சு, 6 12 கூடிய 6 11 கூடியவங்க 12ல் வந்து இருக்கிறாங்க. அதாவது லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விரயமாகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் விரயஸ்தான அமைப்புகள் ரொம்ப பலமாக செயல்படுது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இடம், வீடு, பூமி, சொத்து எதுவும் வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. பேப்பர் டாக்குமெண்டேஷன் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அரசு காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஆமாம், செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அரசு வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுப்போடு செயல்படணும். இல்லைனாக்கா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிரமங்களை சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பார்த்து செய்யணும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது ரொம்ப சாதகமான சூழ்நிலையை கொடுக்குது. என்னதான் இருந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. சரி, திருமண பாக்கியங்கள் கைகூடுமானால் கண்டிப்பாக திருமண பாக்கியங்கள், தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப சாதகமான அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதிரி பலன்களை கொடுக்க வருது. அதே நேரத்தில் பாருங்கள், புதன் 10க்குடைய புதன் தொழில் அமைப்புகள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல கமிஷன் தொழில்கள் நல்ல லாபத்தை அள்ளி கொடுக்குற வகையில் இருக்கிறார். அப்போ உங்களுடைய காலகட்டம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய பலன்களோடு இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நடந்துக்கிட்டு இருக்க தசாபுத்தி அமைப்புகள் சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி குடும்ப பிரச்சனைகள், அது மட்டும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், வேலை, தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.